Saint Antony's Interior உங்கள் ஊரில் கிறிஸ்தவ தேவாலயங்களை அழகிய கலைநயத்தோடு கட்டிடக்கலையில் கை தேர்ந்தவர்களால் அற்புதமாய் அழகாய் தரமாய் நாங்கள் உருவாக்கி தருகின்றோம். Theophilus nine triple four two nine one triple zero. வணக்கம் சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நான் எங்கே போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காற்றாடிகளை பார்த்தாலே உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் இப்போ சமீப காலமாக கொஞ்சம் குழப்பம் இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டில் நிறைய இடங்களில் காற்றாடிகள் வந்து விட்டது, அப்படி தானே? இந்த காற்றாலை தொழிற்சாலை. ஆனால் ஆரம்ப கட்டத்தில் முதல் முறையாக அதிக அளவில் இந்த காற்றின் மூலமாக மின்சாரம் தயாரிக்கக்கூடிய இந்த காற்றாலைகள் இருந்த இடம் தமிழ்நாட்டில் ஆரல்வாய் மொழி அப்படிங்கிற இடத்துல தான், கன்னியாகுமரி மாவட்டம். அப்பேற்பட்ட கன்னியாகுமரிக்கு தான் நான் போய்கிட்டு இருக்கேன். இதில் ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னென்னா, வங்காள விரிகுடா, அரபிக்கடல், இந்திய பெருங்கடல் சங்கமிக்கக்கூடிய இடத்துல விவேகானந்தர் பாறை, திருவள்ளுவர் சிலைக்கு பின்னணியில் பார்ப்பதற்கே ரொம்ப அழகாக இருக்கும். சாயங்காலம் ஆறு மணிலேருந்து ஆறு முப்பது மணிக்குள் ஒரு அழகான கண்கொள்ளா காட்சியை நீங்கள் பார்க்கலாம். சூரிய அஸ்தமனம். காலையில் நீங்கள் வந்து சூரிய உதயத்தை பார்க்கலாம். சாயங்காலம் நான் சொன்ன எந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய அஸ்தமனத்தை நம்ம பார்க்கலாம். அந்த சூரிய அஸ்தமனம் ஆகக்கூடிய அந்த இடத்தை காண்பதற்கு நிறைய பேர் ஒரே இடத்துல போய் குழுமி இருப்பாங்க. அந்த இடத்துல அழகான ஒரு மாதாவின் கெபி ஒன்று இருக்குங்க. அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பாருங்க, கன்னியாகுமரி ஊருக்குள்ளே வந்தாச்சு. இடதுபுறம் போனீங்கன்னா நீங்கள் அந்த பேருந்து நிறுத்தம் எல்லாமே நீங்கள் போயிடலாம். அதே மாதிரி திருவள்ளுவர் சிலை அங்கெல்லாம் போகலாம். இந்த வலதுபுறமாக போனீங்கன்னா கோவளம் கடற்கரைக்கு நம்ம போகக்கூடிய பாதையும் இருக்கின்றது. இந்த வழியாக நம்ம வந்தோம் அப்படின்னா சூரிய அஸ்தமன பகுதி ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் இருக்குது. சங்குத்துறை கடற்கரை இருக்கிறது. மணக்குடி படகு தளம் இருக்கின்றது. திருவனந்தபுரத்திற்கு இங்கிருந்து கரெக்டாக ஒரு நூற்றி நான்கு கிலோமீட்டர் தொலைவும் இருக்கின்றது. ஸோ இங்கே உள்ளே போகும்போதே நிறைய தேவாலயங்களை பார்க்க முடிந்தது. நல்ல ஒரு அழகான ஒரு இடங்க இது. பின்னாடி பாருங்கள், கடைசியில் இருக்கிறது கடற்கரை, கடல். அது நம்ம லாங் ஷாட்டில் தெளிவாக தெரியல, ஆனால் பக்கத்தில் போய் பார்த்தா அவ்வளோ ஒரு ரம்மியமாக இருந்தது நண்பர்களே. இங்கே பாருங்கள், அந்த ப்ளூ கலரில் இருக்குது பாருங்கள், இது வந்து கடல். கடலும் கடலை சார்ந்த இடமும்.
இங்கே பாருங்கள், அதாவது இந்த சூரிய அஸ்தமனத்தை பார்ப்பதற்கு நம்ம கன்னியாகுமரியில் எந்த இடத்த பீச் ஓரமாக நீங்கள் நின்று பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே நம்ம பார்க்கலாம். பர்டிகுலராக அந்த பிளேஸில் போய் தான் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ அப்படி எல்லாரும் போய் ஒரே இடத்துல நின்று பார்க்கறதுனால பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு கட்டணம் வசூல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு மனசுக்கு. ஏன்னா ஒரு இயற்கையை நம்ம ரசிக்க போகிறோம், இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் அது. அதை பார்ப்பதற்கு போகிறோம். வெளியில் வெளி மாநிலங்களிலிருந்து நிறையா பயணிகள்லாம் வர்றாங்க அதை பார்ப்பதற்காக. ஸோ அந்த இடத்த கிராஸ் பண்ணுறதுக்கு ஒரு வண்டிக்கு வந்து ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லி வசூல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சூரிய அஸ்தமனத்தை நீங்கள் இந்த வர்ற வழியில் எந்த கடற்கரையில் நின்று நீங்கள் பார்த்தாலும் அதை பார்க்கலாம். நீங்கள் கண்கூட பார்க்கலாம். நீங்கள் இங்கே போய் தான் நீங்கள் அதை பார்க்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது நண்பர்களே. எங்கே இருந்தனாலும் நீங்கள் பார்க்கலாம். உள் நான் வந்து அங்கே உள்ளே போய் அந்த மாதாவுடைய கெபியை பார்க்கணும் அப்படிங்கிறக்காகவே நான் போனேன் நண்பர்களே. ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு கெபி. ஏன்னா மாதா கையில் குழந்தை இயேசுவோடு கடலை பார்த்து நிற்பது போல இருக்கும். கடலில் பயணம் செய்யக்கூடிய பயணிகள், மீனவர்கள் இவர்களையெல்லாம் ஆசீர்வதிப்பது போல அந்த காட்சி அங்கே நம்ம பார்க்கலாம். அந்த தெரியுது பாருங்க, தூரத்தில் ஒரு குன்று மாதிரி தெரியுதா? அதில் தான் மாதாவுடைய சிறுபம் இருக்குது. கடலை பார்த்து இருப்பது போல இருக்கும். கடலில் பயணம் செய்கிறவங்க அந்த மீனவர்கள்லாம் அந்த போட்டில் போச்சில் இதை வணங்கிட்டு தான் போவாங்க. இப்போ அவங்கள பார்க்குற மாதிரி இதை அமைச்சிருக்கிறாங்க. நம்ம கரையிலேருந்து பார்த்தா மாதாவுடைய முகம் தெரியாது. அந்த பாருங்கள், பின்புறம் தான் நமக்கு தெரிகிறது. நீங்கள் போனீங்கன்னா முழுமையாக முன் முன்னாடி கடல்கிட்ட ஒட்டி நின்று தான் நீங்கள் அதை பார்க்க முடியும். நாங்கள் இங்கே வண்டி இதில் பார்க் பண்ணிவிட்டு நிறையா வாகனங்கள் வந்துருந்துச்சு. மக்கள் சூரிய அஸ்தமனம் இங்கே தான் தெரியும் போல் தெளிவாக அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தாங்க. இங்கே பாருங்கள், நிறையா வாகனங்கள் இருந்தது. மாதாவுடைய கெபியை பார்த்தீங்களா? எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். இத்தனைக்கும் நான் போனது பிப்ரவரி மாதம். இந்த டைமில் வந்து சீசனே கிடையாது. ஆனாலும் கூட்டம் ஓரளவுக்கு நல்லா இருந்தது. நிறைய நார்த் இண்டியன்ஸ் தான் வந்திருந்தாங்க. வட மாநிலத்தை சேர்ந்த மக்கள் நிறைய பேர் இந்த கன்னியாகுமரி கடலை பார்ப்பதற்கு வந்திருக்கின்றார்கள். இங்கே பாருங்கள், இதுதான் மாதாவுடைய கெபி.
பாருங்கள், அதாவது மாதாவிற்கு தேவதூதர் காட்சி கொடுத்த காட்சிகள் எல்லாமே இங்கே வச்சிருக்கிறாங்க சுரூபமாக. இதுக்கு முன்னாடி ஆர்ப்பரிக்கக்கூடிய கடல் அலையோடு இருந்தது. அந்த இடத்துல இந்த பாறையின் மேலே இந்த கெபியை வந்து அமைச்சிருக்காங்க. இதில் ஒரு கைப்பிடி சுவர் இருக்குது பார்த்தீங்களா, சுற்றி மாடிப்படி ஏறுற மாதிரி இங்கே பாருங்கள், படிக்கட்டுகளும் அந்த கைப்பிடி சுவரும் இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து ஒரு ஃபேமிலி தான் வந்து இதை டொனேட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க என்ன அதை பற்றி சொல்கிறாங்கன்னா, கிபி இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அருட்தந்தை வலேரியன் அவர்கள் காலத்தில் ரஜகிருஷ்ணாபுரத்தைச் சேர்ந்த ஒரு குடும்பத்தினருக்கு நடந்த புதுமையின் காணிக்கையாக தற்போதுள்ள மேல் சுற்றுச்சுவர் மற்றும் படிக்கட்டுகள் அமைத்து கொடுத்தனர். அந்த புதுமை என்னன்னா, ரஜகிருஷ்ணாபுரத்தைச் சேர்ந்த ஒரு குடும்பத்தினர் நாள்தோறும் ஜபமாலை ஜபிக்கும் பழக்கம் இருந்து வந்தது. ஒரு நாள் இரவில் பாறை மேல் நின்று கடலை நோக்கிய திசையில் குழந்தையுடன் மாதா கனவில் தோன்றி, உன் கணவருக்கு வரும் துன்பத்திலிருந்து உனக்கு விடுதலை கிடைக்கும் என்று கூறி மறைந்துள்ளார்கள். அதன்பின் வெளியூர் இருந்த தன் கணவர் பெரிய ஆபத்திலிருந்து உயிர் பிழைத்த விவரம் அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. கனவில் தோன்றிய மாதாவையும் பல கிறிஸ்தவ தலங்களில் தேடி இருக்கிறாங்க. அந்த மாதா கடலை பார்த்து நிற்கிறாங்களே, அந்த மாதா எங்கே இருப்பாங்க, எந்த ஊரில் இருப்பாங்கன்னு சொல்லி தேடிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. சில காலத்திற்கு பிறகு கோவளம் கடற்கரைக்கு வந்து குடும்பத்துடன் வந்தபோது தனக்கு கனவில் காட்சி தந்த அன்னை இந்த அன்னை தான் என்று கூறி குடும்பத்தோடு நன்றி செலுத்தியிருக்கிறாங்க. பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் தான் அந்த சுற்றுச்சுவரில் இவங்க கட்டி கொடுத்துருக்காங்க. முதல்ல பாறைக்கு மேலே மாதா இருக்கிற மாதிரி தான் இருந்திருக்கு. அந்த படிக்கட்டுகள் இதெல்லாம் வந்து அவங்க தான் அவங்களுடைய இதில் கட்டி கொடுத்துருக்காங்க. வார நாட்களில் தினமும் ஆறரை மணிக்கு ஜபமாலை, ஒவ்வொரு வருடமும் திருவிழா செப்டம்பர் இருபத்தி ஐந்து கொடியேற்றம், செப்டம்பர் இருபத்தி ஆறு மாலை ஆராதனை, செப்டம்பர் இருபத்தி ஏழு தேதிப்படி திருவிழா, தவக்கால ஐந்தாம் வாரம் சிலுவை பாதை நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பார்த்தீங்களா? நல்ல ஒரு அருமையான ஒரு கெபி நண்பர்களே. நீங்கள் கன்னியாகுமரிக்கு வரும்பொழுது இந்த மாதாவின் கெபியையும் பார்த்துட்டு போங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், சுற்றி பாருங்கள். ஆண்டவர் குழந்தையாக இருந்தபோது இந்த கோவிலில் காணாமல் போய் தேடினாங்க இல்லையா மாதாவும் சூசையப்பரும், அந்த காட்சியும் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. சுற்றி நிறையா இந்த பைபிளில் வரக்கூடிய காட்சிகள் எல்லாமே இதில் இருந்தது. அதை நம்ம பார்க்க முடிந்தது. சுற்றுலா பயணிகள் எல்லாருமே அந்த சூரிய அஸ்தமனத்தை பார்ப்பதற்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அன்னைக்கு நிறைய மேகங்கள் இருந்தனால முழுமையாக அந்த காட்சியை நம்மால் பார்க்க முடியவில்லை. இங்கே வரக்கூடிய அநேகம் பேர் இந்த இடத்திற்கு முன்பாக நின்று புகைப்படங்களை எடுத்துக்கொண்டிருந்தார்கள். அதையும் பார்க்க முடிந்தது நம்மால். நல்ல ஒரு இயற்கை எழில் கொஞ்சம் அழகுங்க பாருங்கள், என்ன அற்புதமாக இருந்துச்சு பாருங்கள். அந்த இடமே பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. ஒரே பாறைகள், தண்ணீருமா ரொம்ப ந அருமையாக இருந்தது. இந்த பாருங்கள், இந்த கெபியில் வந்து ஒரு திருச்சிலுவை வச்சுருக்கிறாங்க. அதில் எண்ணெய் ஊற்றி வழிபடுறாங்க இங்கே இருக்கக்கூடிய மக்கள். மேலேயும் ஒரு சிலுவை வச்சுருக்காங்க பாருங்கள், வரிசையாக இந்த பாறை மேலே ஒரு சிலுவையும் வச்சுருக்கிறாங்க.
முதல்ல வந்து இந்த மலையில் படிக்கட்டுகள்லாம் செதுக்கியிருக்கிறாங்க பாறையிலேயே. அதுக்கப்புறம் தான் இப்போ அந்த படிக்கட்டுகளை அந்த ஃபேமிலி வந்து கட்டி கொடுத்துருக்குறாங்க போல். இப்போ நிறைய பேர் எங்கே வெளியூர் போக, எந்த இடத்துக்கு போகன்னு தேடிட்டு இருப்பீங்க. கன்னியாகுமரிக்கு வாங்க. அங்கே வந்தீங்கன்னா இந்த தவக்காலம் வேறு ஆரம்பிச்சாச்சு இல்லையா? தவக்காலத்தில் நிறைய ஆலயங்களுக்கு போகிறதுக்கு வந்து நீங்கள் திட்டமிட்டுட்டு இருப்பீங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் வந்தாலே போதும். நீங்கள் கோவளம் கடற்கரையில் ஆரம்பித்து வரிசையாக நீங்கள் ஏகப்பட்ட ஆலயங்களை நீங்கள் வந்து பார்த்துட்டு போகலாம். அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆலயங்கள், ஆலயங்களுடைய அழகு, அந்த அங்கே இருக்கக்கூடிய புனிதர்கள் எல்லாரையுமே வந்து நீங்கள் தரிசிச்சுட்டு போகலாம். நல்ல ஒரு அற்புதமான ஒரு இடம். தவக்காலத்திற்கு உங்களுடைய புனித பயணம் மேற்கொள்வதற்கு இந்த இடத்துலேருந்து ஆரம்பிங்க. மாதா கடலை பார்த்து ப தன்னுடைய பக்தர்களை ஆசீர்வதிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய இந்த இடத்துலேருந்து உங்களுடைய பயணத்தை துவங்குங்கள். இறையருள் பெறுங்கள். நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணுறீங்க, அது தெரியுது எனக்கு. ஆனால் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அது எனக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளுடைய சேனலை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கு சொந்தமான உங்கள் அன்பு அறிவிப்பாளர் ஆர் ஜூடு. வணக்கம் அன்புள்ளங்களே.